Oil bath, எண்ணெய் குளியல், இது செய்யறதுக்கு என்ன முறை? இங்கே பாருங்க, நல்லெண்ணெயில் குளிக்கிறது ரொம்ப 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 நல்லது. வேற எந்த எண்ணெயும் வேண்டாம். நல்லெண்ணெய் இதுக்குன்னு ஸ்பெஷல். ஆயில் பாத்துக்கு நல்லெண்ணெயில் குளிங்க. பச்சையாகவே தேய்ச்சிக்கிட்டா போதுங்க. ஒருவேளை தேவைப்பட்டால் அதில் சில பேர் சில மூலிகை வெந்தயம் அதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க, மேலே போட்டுக்கலாம், போட்டுக்குங்க. ஏதாவது வேணால் போட்டுக்குங்க. பட் பச்சையாக தேய்ச்சாவே போதும். ஒருவேளை தேவைப்பட்டால் ஏதாவது மூலிகையோ வெந்தயம் சீரகம் அதெல்லாம் போட்டு நீங்கள் அதை கொதிக்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தப்பெல்லாம் இல்லை, யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நல்லெண்ணெயில் குளிக்கிறதா இருந்தால் சூரிய வெளிச்சம் இருக்கும் பொழுது தான் குளிக்கணும். இந்த மோடம் போட்டப்போ, மழை வரும் பொழுது, பனி காலத்தில் அதெல்லாம் குளிக்கக்கூடாது. ஏன்னா வெயில் வேணும். இன்னொன்று, வெயில் இருக்கும்போது தான் குளிக்கணும். நீங்கள் காலை 4 மணிக்கு குளிக்கக்கூடாது. வெயில் சூரிய வெளிச்சம் இல்லை, சூரிய வெளிச்சம் இருக்கும்போது தான் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அன்னைக்கு சுடு தண்ணியில தான் குளிக்கணும். வழக்கமாக நீங்கள் பச்சை தண்ணியில் குளிக்கிறதா ஆளாக இருந்தாலும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக சுடுதண்ணியில் தான் குளிக்க வேண்டும். அன்னைக்கு அமாவாசையா இருக்கவே கூடாது, பௌர்ணமியா இருக்கவே கூடாது, சனி ஞாயிறுல குளிக்கக்கூடாது, சாரி ஞாயிற்றுக்கிழமை குளிக்கக்கூடாது, சாரி ஞாயிறு திங்கள் குளிக்கக்கூடாது, வியாழக்கிழமை குளிக்கக்கூடாது, பிறந்த நாள் குளிக்கவே கூடாது, சாரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவே கூடாது.
கிழமையா சார்? பிறந்த நாளா என்ன கிழமை?
அந்த அந்த திதி, அந்த இதில் அந்த நட்சத்திரம், அந்த பிறந்த நாள் அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது.
அதுதான் சார், வீக்லி ஒரு நாள் அந்த 7 நாள் எண்ணெய் குளிக்கணுமோ அன்னைக்கு குளிக்கக்கூடாது.
இன்னும் ஆமாம், அது அட்வான்ஸ். அது வந்து நீங்கள் சொல்கிறது ஓகே. பிறந்த நட்சத்திரத்தில் அந்த திதியில் எப்பவுமே குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது அட்வான்ஸ். இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை பர்த்டே இருக்கு இல்லையா, அன்னைக்கு குளிக்கக்கூடாதுங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுங்க. அடுத்தது நிறைய டேட்ஸ் இருக்குது. அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, வருஷ பிறப்பு. இந்த இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் குளிர்ச்சியான நாட்கள். குளிர்ச்சியான நாட்களில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுங்கிறதுக்கு பதிலாக இப்படி சொல்லிட்டாங்க, ஹீட் தினங்களை குளிச்சுக்கலாம். எது ஹீட் தினம்? சனி, செவ்வாய். ஸோ புரிஞ்சுக்குங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது ஹீட்டாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு ஒரு ரூல்ஸ் வச்சுட்டாங்க. பெண்களுக்கு வெள்ளியும் செவ்வாயும், ஆண்களுக்கு சனியும் புதனும். சனி வந்து சூடு, புதன் வந்து குளிர்ச்சி. செவ்வாய் வந்து சூடு, வெள்ளி வந்து குளிர்ச்சி. அப்போ ஆண்களுக்கு ஒரு குளிர்ச்சி ஒரு சூடு, பெண்களுக்கு ஒரு குளிர்ச்சி சூடு. ஏன் தெரியும் மாற்றி மாற்றி வச்சிருக்காங்க? ரெண்டு பேர் எண்ணெய் தேய்ச்சிட்டு இருந்தா முதுகு தேய்க்கிறதுக்கு ஆள் இருக்காது. சரி இன்னைக்கு நீ தேய்ச்சிக்கோ, நான் மாற்றி அப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சிருப்பாங்க போல் இருக்கு. என்னமோ யோசிச்சு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
நாம் அந்த மாதிரி பண்ண வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா, மாதத்துக்கு இப்போ இருக்கிற நிலைமையில மாதத்துக்கு ஒரு நாள் குளிச்சா கூட போதுங்க. ட்ரை பண்ணுங்க. மாதத்துக்கு ஒரு முறை உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிலில் நின்று அதுக்கப்புறம் குளிச்சுக்குங்க. இல்லைங்க லேடிஸ் நாங்கள் என்ன பண்ணுறதுங்க, ட்ரெஸ் இல்லாமல் இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சிட்டு வெளியே போய் நிற்க முடியாது இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் முடிஞ்ச வரைக்கும் வெளியே போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சூரிய வெளிச்சம் படுறதுக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது காம்பவுண்ட் இருந்தால் யூஸ் பண்ணுங்க. இல்லைங்க வாய்ப்பே இல்லைன்னா எண்ணெய் தேய்ச்சிக்குங்க. சூரிய வெளிச்சம் நல்லா இருக்கும் பொழுது வீட்டுக்குள்ளேயே ஜன்னல் வழியாக கதவு வழியாக சூரிய வெளிச்சம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது பொசிஷன் பார்த்துக்குங்க. எதுவுமே இல்லையா பரவாயில்லைங்க, புரிஞ்சுக்குங்க. சூரிய வெளிச்சம் டைரெக்டாக படணும்னு அவசியம் இல்லை, அது வெளியே இருந்தால் கூட போதும். அதோட கொஞ்சம் பவர் கொஞ்சமாவது கிடைக்கும். பாத்ரூம்லேயே எண்ணெய் தேய்ச்சி அரை மணி நேரம் நின்னா கூட ஏதாவது கொஞ்சம் கிடைக்குங்க. இப்போது பாத்ரூம்குள்ளே செல்ஃபோனை கொண்டு போனால் ஏர்டெல் பிஎஸ்என்எல் கிடைக்குதா இல்லையா? கேவலம் இந்த டவரே கிடைக்கும்போது சூரியன் டவரில் உள்ளே வரும். முடிஞ்ச வரைக்கும் டைரெக்டாக சூரியன் இருக்கிறது நல்லது, முடியாட்டி பரவாயில்லை.
வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தவறாம தலைக்கு எண்ணெய்
நீங்களா? Very good very good. அம்மா வார வாரம் தவறாமல் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்களாமா. ரொம்ப சந்தோஷம்,
நல்லெண்ணெய் தேய்ச்சி ஒரு ஹவர் ஊற வச்சு.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. புரிச்சுங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபார்மாலிட்டி இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு குளிச்சுக்கலாம். அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் சோப் போட வேண்டாம், சீக்கா அந்த மாதிரி குளிக்கலாம். இங்கே பாருங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், படுத்து தூங்கிடக்கூடாது, வீக் ஆயிடுவோம், 10 நாள் படுத்துருவோம். டயர்டு காரணம் தெரியுமா? உடம்புல சூடு கம்மியாயிருச்சு, அதான் டயர்டு. அது டயர்டில் மயக்கம், படுத்துடக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு யாருக்காவது டயர்டாக இருந்தால் உடம்புக்கு வேலை கொடுத்தா சரியா போயிடும். படுத்துறாதீங்க. பகல்ல தூங்கக்கூடாது அன்னைக்கு. அன்னைக்கு முடி வெட்டக்கூடாது, அன்னைக்கு சோத்து கத்தால சாப்பிடக்கூடாது, இளநீ குடிக்கக்கூடாது, பழைய சாப்பாடு சாப்பிடக்கூடாது, குடும்பம் நடத்தக்கூடாது, நகை வெட்டக்கூடாது. ரூல்ஸ் இருக்கு பாருங்க. எதெல்லாம் குளிர்ச்சியோ பண்ணக்கூடாது, அவ்வளோதாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு இவருங்க சில பேர் இருக்காங்க, பௌர்ணமி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பழைய சாப்பாடும் சாப்பிட்டுட்டு சோத்து கத்தாலும் சாப்பிட்டுட்டு மத்தியானம் படுத்தாங்கன்னா படுத்து அப்படியே தூங்கிடுவாங்க, அவ்வளோதான், எந்திரிக்க மாட்டாங்க. எல்லா குளிர்ச்சியும் ஒன்று சேர்ந்தா உயிர் கூட போயிருங்க சில நேரத்தில். அந்த மாதிரி நிறைய நான் பார்த்துருக்குறேன், புரிஞ்சுக்கங்க. அவங்களுக்கு தெரியாமல் பண்ணிடுவாங்க. சில பேர் நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு உயிர் போயிடும். ஏன்னா 4 குளிர்ச்சி ஒன்று சேர்ந்தா உயிர் போயிருங்க, 5-6 சூடு ஒன்று சேர்ந்தா குளிர்ச்சி உயிர் போயிடும். அளவுக்கு மிஞ்சின குளிர்ச்சி நமக்கு தெரியாமல் பண்ணியிருப்பதெல்லாம் குளிர்ச்சியான விஷயங்களை 4-5 சேர்த்திருப்போம். பௌர்ணமி அன்னைக்கு இருக்கும், நம்ம ஏற்கனவே உடம்புல உழைப்பு இருக்காது. காலைல 4 மணிக்கு இனிவா வேற கொடுத்துருப்போம், அப்புறம் எந்திரிச்சு இளநீ சாப்பிட்ருப்போம், அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருப்போம், டயர்டாக இருந்திருக்கும், படுத்து தூங்குவாங்க, அவ்வளோதான். ஸோ புரிஞ்சுக்கங்க, குளிர்ச்சிகளை ஒன்று சேர்த்தாதீர்கள், சூடுகளை ஒன்று சேர்த்தாதீர்கள். பிரித்து பிரித்து பார்த்துருங்க. உடம்பு சூடாச்சுன்னாவே குளிர்ச்சி பண்ணுங்க, குளிர்ச்சினா சூடு பண்ணிருங்க, அவ்வளோதான். உடம்பு எப்படி தான் நார்மல் ஆயிரும்.
ஸோ இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது நமக்கு தைராய்டு சிக்கல் தீரும்போது கால்சியம் நல்லா இருக்குது, எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கலாம். இது
சூடாக இருந்தால் சூடு பண்ணுன்னீங்க, சூடாக இருந்தால் சூடு பண்ணுன்னீங்க, குளிர்ச்சியாக இருந்தால்.
தீபாவளி அப்போ இங்க பாருங்க, பொதுவாக அமாவாசை பௌர்ணமி அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? வருஷத்துல ஒரு நாள் மட்டும் குளிக்கலாம், அதுக்கு பேர் தான் தீபாவளி. நம்ம தாத்தா பாட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்க, வருஷத்துல ஒரு நாள், அந்த நாள் மட்டும் அமாவாசை அன்னைக்கு சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாலேயே பிரம்ம முகூர்த்தத்துல எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டா ஒரு வருஷத்துக்கு கால்சியம் கிடைக்கும்னு கண்டுபிடிச்சு அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு சொல்றதுக்கு பொதுவா நரகாசுரன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி நம்மளையெல்லாம் குளிக்க வச்சிருக்காங்க.
அமாவாசைக்கு முதல் நாள் தான்.
நம்ம என்ன பண்ணுவோம், தீபாவளி அப்போ பட்டாசு வாங்குவோம், புது துணி போட்டுக்குவோம், சினிமாவுக்கு போவோம், நகை வாங்கிக்குவோம், பலகாரம் சாப்பிடுவோம், குளிக்க மட்டும் மாட்டோம். அன்னைக்கு ஒரு நாள் சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாலேயே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், ரூல்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து விளக்கு, விதி விளக்குன்னு வச்சுக்கங்களேன். அதெல்லாம் அதான் சொல்லுங்களேன், நம்ம தாத்தா பாட்டி கண்டுபிடிச்சதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கே இந்த ஜென்மம் பத்தாது. அவங்க ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாங்க, நமக்கு ரீசன் சொல்ல தெரியாமல் இதையும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறோம். ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ஒரு அருமையான பழக்கம். கண்டிப்பாக குறைஞ்சது மாதம் ஒரு முறையாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம்.